புள்ளதாச்சியா இருந்த பொம்பளை உச்சி வெயில்ல நடந்து போனான்னு தாய் வேற சேய் வேறன்னு ஆக்கி ஒரு பயத்தை நீ காட்டல, எவ்வளோ பேர் ரத்த வாந்தி எடுக்க வச்சிருக்க. அப்புறம் என்ன இப்ப நீ என்ன இப்ப அடங்கி போய் கிடக்குற? உன் பவரை இந்த ஊருக்குள்ள காட்டு, அப்பதான் விட்டு போன பயம் திரும்ப வந்து சேரும். இதோ இருக்கான் பாரு பேச்சு பையன், அவன் டீ கடைக்கு தான் போறேன், நீ ஒண்ணு பண்ணு, அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, பேசாம நீ அந்த பொண்ணை புடிச்சு ஒரு ஆட்டு ஆட்டு. இதோ அங்க பாரு ஒரு அண்டா வச்சிருக்கல்ல, அதுக்கு பக்கத்துல கொஞ்சம் இடம் இருக்கு, அந்த கருப்பன் குட்டியா குந்தின்னு இருக்கான் பாரு, அவன் எப்ப எப்பன்னு வேலை பார்த்து காத்துட்டு இருக்கான். என்னது நான் போய் சொல்றேனா? இப்ப வர்றதுக்கு முன்னாடி கூட கருப்பனை என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். அவன் இங்க இருந்து பனைமர ஒசரத்துக்கு போறான், குட்டியாயி என் காலை கட்டிட்டே வரான், இன்னும் இல்லைன்ற. கருப்பன் திரும்ப அந்த தென்னை மர உச்சியில நின்னுட்டு இருக்கான். அப்புறம் இவர்கிட்ட வந்து நிக்கிறான். அந்த பொண்ணு கோபமா முறைச்சிட்டு இருக்கா, குதிரை போல கனைக்கிறா, திடீர்னு சிரிக்கிறா, என்னென்னவோ சேஷ்டை பண்றா. முத்துப்பாண்டி ஒரு 60 வயசு இருக்கும். அந்த ஊர்ல அவர் தான் பூசாரி. யாருக்கு காத்து அடிச்சாலும் பேய் பிடிச்சாலும் பில்லி சூனியம்னு எது நடந்தாலும் இவர் தான் அவங்கள ஓட்டி விடுவாரு. இவரு ஒரு குளத்துல முங்கி குளிச்சுட்டு ஈரத்துணியை எடுத்து தோல்ல போட்டுட்டு ஒரே ஒரு துண்டை கட்டிட்டு நடந்து போயிட்டே இருக்காரு. திடீர்னு ஏதோ கால்ல இடறுது, ஆவேசம் வந்த மாதிரி ஆகுது, தலையெல்லாம் கிர்ன்னு சுத்த ஆரம்பிக்குது. அங்க பார்த்தா பூமியில இருந்து பனைமரம் உச்சி அளவுக்கு கருப்பன் நின்னுட்டு இருக்கான். அந்த கருப்பனை பார்த்ததும் இவருக்கு பகீர்னு ஆயிடுது. என்னடா இவன் நேரங்காலம் தெரியாம நம்ம பின்னாடி இப்படி சுத்துறானே அப்படின்னு இவர் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே அத்தனை ஒசரத்துல இருந்தவன் குள்ளமா கத்திரிக்காய் சைஸ்ல ஆயிட்டு இவரோட காலையே சுத்தி சுத்தி வரான். முத்துப்பாண்டி உடனே தன்னோட அரணா கயிறுல கட்டி வச்சிருந்த விபூதியை எடுத்து நெத்தியில நல்லா பூசிட்டு சம்போ மகாதேவா அப்படின்னு கருப்பங்கிட்ட பேசி என்னதான் பிரச்சனைன்னு கேட்கலான்னு முடிவெடுக்கிறாரு. என்னடா கருப்பா உன் பிரச்சனை முத்துப்பாண்டி கேட்கிறாரு. கருப்பன் ரொம்ப ஒல்லியா பலவீனமா இருக்கிறதா முத்துப்பாண்டிக்கு தோணுது. கொஞ்ச தூரம் அப்படி நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது அங்க இருக்கிற ஆடு மாடெல்லாம் ஒரே மிரண்டு போகுது. உடனே கருப்பன் சொல்றான், இந்த ஆடு மாடுக்கெல்லாம் கண்ணுக்கு நான் தெரியறேன் பாரு அப்படின்னு கருப்பன் சொல்றான். உடனே முத்துப்பாண்டி, ஆமா ஆமா இந்த ஜீவன்களுக்கெல்லாம் தெரியுது, ஆனா தாழி மனுஷன் கண்ணுக்கு உன தெரியல பாரு, வர வர அவன் அவன் இங்கிலீஷ் படிச்சிடுறான், சாமி பூதம் அப்படின்னு சொன்னா ஒருத்தனும் நம்பவே மாட்டேன்றான். நம்ம பிரசிடென்ட் ஐயா ரொம்ப நல்லவர் தான், சாமி பூதம்னா உடனே பயந்துடுவாரு, ஆனா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாரு, உனக்கு கொடை கொடுக்கவே இல்லையே கருப்பா, ஒரு ஆடு கோழின்னு வெட்டி உனக்கு கொடுத்தாதானே.
உன் உயிரும் குளிரும். ஆனா பிரசிடென்ட் ஐயா அவர் குடுக்கறன்னு தான் சொன்னாரு. ஆனா அவர் பையன் இருக்கான் பாரு, நல்லா படிச்சுட்டு வந்துட்டான் டவுன்ல போயிட்டு, அதனால சிலையாவது சாமியாவது பூதமாவது அதெல்லாம் இங்க கொண்டு வராதீங்கன்னு எல்லாத்தையும் கெடுத்து விட்டான். ஊர்ல இருக்கிற பையங்க எல்லாம் படிச்சுட்டு சாமி மேலையும் பேய் மேலையும் நம்பிக்கை இல்லாம சுத்திட்டு இருந்தா நம்ம பொழப்பு எப்படிதான் ஓடுறது கருப்பா அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லிட்டு வந்துட்டே இருக்காரு. இங்க பாரு, பிரசிடென்ட் பையன் அந்த குளம் பக்கமா தானே வருவான், ஒரு அரை அரைஞ்சிடு, 2 நாள் எழுந்திருக்க கூடாது, அதுக்கப்புறம் அவனுக்கு நம்பிக்கை வரும்ல. நீ எவ்வளவோ காரியம் பண்ணிருக்கியே, புள்ளதாச்சியா இருந்த பொம்பளை உச்சி வெயில்ல நடந்து போனான்னு தாய் வேற சேய் வேறன்னு ஆக்கி ஒரு பயத்தை நீ காட்டல, எவ்வளோ பேர் ரத்த வாந்தி எடுக்க வச்சிருக்க. அப்புறம் என்ன இப்ப நீ என்ன இப்ப அடங்கி போய் கிடக்குற? உன் பவரை இந்த ஊருக்குள்ள காட்டு, அப்பதான் விட்டு போன பயம் திரும்ப வந்து சேரும், உன்னோட வயிறும் குளிரும். உனக்கு கோழி ஆகட்டும், ஆடு ஆகட்டும், சுருட்டு ஆகட்டும், சாராயம் ஆகட்டும், எல்லாம் நேரத்துக்கு கிடைக்கும், சரியா அப்படின்னு முத்துப்பாண்டி கருப்பன் கிட்ட சொல்றாரு. கருப்பன் ஒரு சுருட்டு எடுத்து பிடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த இடம் ஃபுல்லா சுருட்டு வாசனை ஜோரா அடிக்குது. இதோ இருக்கான் பாரு பேச்சு பையன், அவன் டீ கடைக்கு தான் போறேன், நீ ஒண்ணு பண்ணு, அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, பேசாம நீ அந்த பொண்ணை புடிச்சு ஒரு ஆட்டு ஆட்டு, எப்படியும் பேய் ஓட்டணும்னு அவன் என்கிட்ட தான் வந்து நிக்கணும், உனக்கு தேவையானதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன், சரியா கருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேரா பேச்சியப்பன் டீ கடைக்கு போறாரு. பேச்சியப்பனும் அவரோட மனைவியும் வாங்க மந்திரக்காரரே வாங்க மந்திரக்காரரேன்னு வரவேற்கிறாங்க. ஒரு வாழலையில 2 வடையை வச்சு டீயும் கொடுக்குறாங்க. இவர் அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி மந்திரக்காரர் அங்க இருக்கிற முருகரை பார்த்து, முட்டு வினையெல்லாம் தீர்த்துடு முருகா, ஏவல் பில்லி சூனியம் எல்லாத்தையும் எடுத்துடு கருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உச்சியில பார்த்து ஏதோ உடம்ப முறுக்குறாரு, ஏதேதோ சத்தம் பண்றாரு, யார்கிட்டயோ பேசுற மாதிரி செய்யறாரு. அதுக்கப்புறமா அப்படியே அரண்டு போய் கோபத்தோட அப்படியே உட்கார்றாரு. பேச்சியப்பனுக்கும் அவன் சம்சாரத்துக்கும் என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனா மந்திரக்காரர் ஏதோ விவகாரத்தை கண்டுபிடிக்கிறாருன்ற நம்பிக்கையோட, என்னாச்சு மந்திரக்காரரே என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டே வராங்க. ஒண்ணும் இல்ல, அந்த கருப்பந்தான் புடிச்சு என் உடம்ப ஒரு ஆட்டு ஆட்டிட்டான், என்ன உன்னை பத்தி இப்படி சொல்றான் அப்படின்றாரு. என்ன சாமி என்ன சொல்றான் அப்படின்னு உடனே, நீ ஒரு சொங்கி பையன், அவனுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தலையாமே, அதுதான் உன் வீட்டுல வந்து யாருக்காவது இப்ப பலவீனமா இருக்காங்களா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா சாமி, என் பொண்ணு நேத்து சாயந்தரத்துல இருந்து எழுந்திருக்கல, உடம்பெல்லாம் கொதியோ கொதின்னு கொதிக்குது, எதேதோ பேசுறா, இப்படி எல்லாமோ பாக்குறா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு பேச்சியப்பன் சொல்றான். உடனே முத்துப்பாண்டி, நீ ஏதோ ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு இப்ப கருப்பனுக்கு நீ சத்தியம் பண்ணிட்டு அதை செய்யலையாமே, நீ கொஞ்சம் வாயை விட்டா அவன் அப்படியே புடிச்சுக்கிடுவான்ப்பா, நீ என்ன பண்ண அப்படின்னு கேக்குறாரு. உடனே இவன் யோசிச்சுட்டு, ஆமா என் சம்சாரம் பலவீனமா உடம்பு முடியாம இருந்தப்ப ஒரு கோழியை காவு கொடுக்குறேன்னு கருப்பன்ட்ட வேண்டிக்கிட்டேன், ஒரு வார்த்தை சொன்னேன், அதை மறந்தே போயிட்டேன். பத்தியா நீ மறந்துட்ட, ஆனா கருப்பன் உனக்கு கவனப்படுத்தணும்னு நினைக்கிறான். தோ அங்க பாரு, ஒரு அண்டா வச்சிருக்கல்ல, அதுக்கு பக்கத்துல கொஞ்சம் இடம் இருக்கு, அந்த கருப்பன் குட்டியா குந்தின்னு இருக்கான் பாரு, அவன் எப்ப எப்பன்னு வேலை பார்த்து காத்துட்டு இருக்கான், அதான் உன் பொண்ணு மேல ஏறிட்டான்னு நினைக்கிறேன். உடனே ரெண்டு பேரும் அரண்டு போறாங்க. எப்படியாவது ஏதாவது பண்ணி என் பொண்ணை குணப்படுத்துங்க, வயசு பொண்ணு இப்படி சுருண்டு விழுந்து கிடந்தா நாங்க என்ன பண்ண முடியும் மந்திரக்காரரேன்னு முழுக்க அப்படியே முத்துப்பாண்டி கிட்ட சரணடைகிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, நாம கருப்பனுக்கு ஒரு பூசை போடணும், அப்புறம் உன் பொண்ணு மேல இருக்கிறத நான் ஓட்டி விடுறேன். உடனே பேச்சியப்பன் சொல்றாரு, எவ்வளவு சாமி செலவாகும்? இங்க பாரு, 1 ரூபாலையும் பண்ணலாம், 10 ரூபாலையும் பண்ணலாம், 50 ரூபாலையும் பண்ணலாம். ஆனா கருப்ப மனசு குளிர்ற மாதிரி நல்லா பண்ணணும்னாக்கா ஒரு 150 ரூபா 200 ரூபா அப்படி ஆகும். ஒன்றும் இல்லை, கோழி பலி கொடுக்கணும், சாராயம், சுருட்டு, அப்புறம் ஆட்டுக்கறி, குழம்பு, கருவாடு இதெல்லாம் தனித்தனியா கொடுக்கணும், அவ்வளோதானே. நாளைக்கு நடு சாமத்துல நான் வரேன், எல்லாத்தையும் அழகா முடிச்சுடுறேன், உன் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்குறாரு. இவன் கல்லாப்பெட்டியை திறந்து அழுக்கா அங்க இருக்கிற பணம் சில்லற சில்லறையா எடுத்து சில ரூபா நோட்டுகள் எல்லாத்தையும் எண்ணி 150 ரூபாவை முத்துப்பாண்டி கையில கொடுக்குறாரு. முத்துப்பாண்டி அங்க நடந்து வரான். சந்தோஷமா சாராய கடைக்கு போறாரு. வயிறு முட்டை குடிக்கிறாரு. என்ன தொட்டுக்க ஊறுகா தானே அப்படின்னு கடையில இருக்கிறவங்க கேட்கறான். யாரை பார்த்து ஊறுகான்னு சொல்ற? நண்டு பொரியல், ஆடு, எறா, அது இதுன்னு என்னென்னவோ சொல்றாரு. எல்லாத்தையும் கொண்டு வா. ஒரு வெட்டு வெட்டிட்டு எல்லாத்தையும் பார்சலும் பண்றாரு. சாராயம் எடுத்துக்கிறாரு, சுருட்டு வாங்கிக்கிறாரு. நேரா வெள்ளச்சின்னு ஒரு அம்மாவோட வீட்டுக்கு போறாரு. வெள்ளச்சி யாரு அப்படின்னாக்கா இவருக்கும் வெள்ளச்சிக்கும் தொடர்பு உண்டு. ஆனா இந்த பூசாரிக்கு எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் சலுகை வெள்ளச்சிக்கிட்டே இருக்கு. நடு சாமத்துல போய் கதவை தட்டுறாரு. யாரு? வெள்ளச்சி ஒரு கோபமா ஒரு சத்தம். நான் தான் முத்துப்பாண்டி. ஆ வா வா அப்படின்றாங்க. உள்ள போறாரு, சாராயத்தை கொடுக்குறாரு, இந்த சைட் டிஷ் எல்லாத்தையும் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறாரு. வெள்ளச்சி நல்லா சாப்பிட்டு முடிக்கிறாங்க. உடனே ஏதியா உனக்கு இவ்வளோ எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னும் பொழுது, எங்க ஊர்ல வந்து ஒரு பேயோட்டம் வரும் போல இருக்கு, அதுல கிடைச்சதுதான். தாழிங்க ஊர்ல இருக்கிறவங்களாம் நல்லாவே இருக்க மாட்டானுங்க, எவனுக்கும் சாமி பூதம்ன்ற நம்பிக்கையே விட்டு போச்சு போ, அவங்கெல்லாம் வந்து நாசமா தான் போவாங்க அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. உடனே வெள்ளச்சி விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிக்கிறா. எதுக்கு புள்ள சிரிக்கிற அப்படின்னு கேட்ட உடனே, உன் வயிறு காஞ்சி விடுற சாபம் எங்கேயாவது பலிக்குமா? நீ ஊரை பேய் பிசாசுன்னு ஏமாத்திட்டு அவங்க உழைப்புல சுரண்டி சாப்பிட்டுன்னு இருக்க, நீ என்னத்தையா சாபம் விடுறது அப்படின்னு விழுந்து விழுந்து சிரிக்கிறா. உடனே முத்துப்பாண்டி சொல்றாரு, என்னது நான் போய் சொல்றேனா?
இப்ப வர்றதுக்கு முன்னாடி கூட கருப்பனை என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். அவன் இங்க இருந்து பனைமர ஒசரத்துக்கு போறான், குட்டியாயி என் காலை கட்டிட்டே வரான், இன்னும் இல்லைன்ற அவன் எவ்வளவு ஒல்லியா இருக்கான் தெரியுமா? என்ன நீ நம்பிக்கை இல்லாம பேசுற? நெசமா சொல்றேன், கருப்பன் மம்மட்டியா மாடன் எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு. உடனே வெள்ளச்சி சொல்றா, இங்க பாரு, 47 வயசாச்சு எனக்கு, இது வரைக்கும் ஒரு பேய் மூதியையும் நான் பார்க்கவே இல்லை, சரியா அப்படின்னு சொல்லி அவரோட வாயை அடைச்சிடுறா. அதுக்கப்புறமா அங்க இருந்து கிளம்பி முத்துப்பாண்டி நடந்து போயிட்டே இருக்காரு. கரெக்டா கருப்பன் எதிர்க்க வருது. கருப்பன் திரும்ப அந்த தென்னை மர உச்சியில நின்னுட்டு இருக்கான். அப்புறம் இவர்கிட்ட வந்து நிக்கிறான். முத்துப்பாண்டி சொல்றாரு, நாளைக்கு நடு சாமத்துல நீ வந்துடு, உனக்கு சேர வேண்டியதெல்லாம் கொடுக்குறேன், நீ வந்து தெற்கு பக்கம் நின்னுட்டுரு அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு நீ எங்க போயிட்டு வர அப்படின்னு கருப்பன் கேட்ட உடனே, வெள்ளச்சி கிட்ட தான் போயிட்டு வரேன், ஆனா உன்கிட்ட நான் ஒண்ணு சொல்றேன், இந்த வெள்ளச்சி இருக்கா பாரு கருப்பா, உன்னை நம்பவே மாட்டேன்றா, அவளை ஒரு காட்டு காட்டி உன்னை நம்புற மாதிரி பண்ண அப்படின்னு சொல்றாரு முத்துப்பாண்டி. யாரு பயந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்க இருக்கோம், பயம் இல்லாதவங்களுக்கு நாங்க இல்ல. இப்படிதான் சிவனார் எங்களுக்கு வரம் கொடுத்திருக்காரு. அவளே ஒரு பேயி, பயம் இல்லாத அவளை நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கருப்பன் கேக்குறான். உடனே முத்துப்பாண்டி, அதுவும் சரி, நம்பினவங்களுக்கு தான் நாராயண, நம்பாதவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது சரி கருப்பா, நாளைக்கு 2 மணிக்கு நீ சொன்ன மாதிரி தெற்கு வாச பக்கம் வந்துடு, உனக்கு தேவையான கோழி, சாராயம், சுருட்டு எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வந்துடுறேன், எனக்கு தேவை காசு, எனக்கு அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பன் கிட்ட இருந்து கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போறாரு முத்துப்பாண்டி. சொல்லி வச்ச மாதிரியே அடுத்த நாள் 12 மணிக்கு பேச்சியப்பன் வீட்டுக்கு பேயோட்ட போறாரு முத்துப்பாண்டி. அந்த பொண்ணு கோபமா முறைச்சிட்டு இருக்கா, குதிரை போல கனைக்கிறா, திடீர்னு சிரிக்கிறா, என்னென்னவோ சேஷ்டை பண்றா. நேரா முத்துப்பாண்டி போனதும் வாடா வா அப்படின்னு கத்துறா. அவளோட தலைமுடிய புடிச்சு ஒரு உலுக்கு உலுக்கி பார்த்து, கருப்பை ரொம்ப ஸ்ட்ராங்கா புடிச்சிருக்கான், இன்னைக்கு நானா அவனான்னு ஒரு கை பார்த்துடுறேன் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு சிரியோ சிரியோன்னு சிரிச்சுட்டு, உன்னால ஒன்னும் புடுங்க முடியாதுடா என்ன அப்படின்னு கத்துறா. பூஜை பயங்கரமா நடக்குது. கோலம் போடுறாரு, மஞ்சளை கொட்டுறாரு, குங்குமத்தை கொட்டுறாரு, பொண்ணை உட்கார வைக்கிறாரு. ஒரு பக்கம் கோழி ரத்தம், விபூதி, வேப்பலை என்னென்னவோ பண்ணி முடிக்கிறாரு. வாடா கருப்பா, வானத்துல வாழ்வோனே, தேடுவோர்க்கு தெம்பூட்டும் தென்னை மர கருப்பா, கண்ணுக்கு தெரியாம கருவிழியில் வாழ்வோனே, மனசுக்கு தெரியாம மண்மேல வாழ்வோனே, பூசைகளை ஏற்று புத்திரிய காத்திடுடா, இறைச்சி கறி தின்னு இமைகளை காத்திடுடா, கொடைய ஏற்று கொழுக்கொம்ப காத்திடடா.
நள்ளிரவு தாண்டி ஒரு வழியா கருப்பன் போறதுக்கு சம்மதிக்கிறான். போறியா? போறேன். திரும்ப வருவியா? வரமாட்டேன். எந்த வழியா போற? வந்த வழியாவே போயிடுறேன் சொல்லிட்டு கருப்பன் போயிடுறான். வேலையெல்லாம் சுமூகமா முடியுது. முத்துப்பாண்டிக்கு சொல்லி வச்ச மாதிரி 50 ரூபாய் கூலி கொடுக்குறாங்க. அதோட குழம்பு, கருவாடு, சோறு எல்லாம் தனித்தனியா கொடுக்குறாங்க. ஒரு கோழி, அதுக்கப்புறம் சாராயம், சுருட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு மனசு குளிர ஜம்முன்னு சந்தோஷமா நடந்து வந்துட்டே இருக்கான் முத்துப்பாண்டி. இப்போ கருப்பன் தெற்கு வாசல்ல முத்துப்பாண்டிக்காக காத்துக்கிட்டே இருக்கான். ஆனா முத்துப்பாண்டி பணம் கைக்கு வந்ததும் நேரா வெள்ளச்சி இருக்கிற பக்கம் தேடி போயிட்டே இருக்காரு. கருப்பன் நிக்கிறதையே மறந்துட்டாரு. விடிய விடிய காத்திருந்த கருப்பன் என்ன செய்யறதுன்னு தெரியாம பனைமரத்துக்கு மேல ஏறி நின்னுடுறான்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு prabhanjan. prabhanjan அவர்கள் எழுதிய அமானுடன் அப்படின்ற கதை Navalpazhaillavarasiyinkadhai அப்படின்ற சிறுகதை தொகுப்புல இருக்கு. இது ஒரு அருமையான கதை. இந்த கதையில எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் அப்படின்னாக்கா, பயப்படுறவங்களுக்கு மட்டும்தான் நானு, பயம் இல்லாதவங்களை நான் ஒண்ணுமே பண்ண முடியாது, இப்படிதான் சிவனார் எங்களுக்கு வரம் கொடுத்திருக்காரு அப்படின்னு கருப்பன் சொல்றது ஒரு இடத்துல இருக்கும். எப்ப நாம பேய், பிசாசு, பூதம் இதெல்லாம் நம்ப ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நமக்கு பிரச்சனையே வரும். நாம நம்பல அப்படின்னா அது எதுவுமே நம்ம கிட்ட வராது அப்படின்றதுதான் இந்த கதையோட சாரம்சம். பொதுவாவே கிராமப்புறங்கள்ல பேய் அடிச்சிருச்சு, காத்து கருப்பு கொன்னுடுச்சு, காட்டேரி வந்துச்சு, முனீஸ்வரன் சுருட்டு பிடிச்சான், இப்படி பல கதைகள் சொல்லுவாங்க. அங்க பேயோட்டுறது ரொம்ப சாதாரணமா நடக்கும். இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்புறதா வேணாமான்றத நாம தான் முடிவு பண்ணணும். தைரியமா இருக்கிறவங்களுக்கு முன்னாடி எதுவுமே கிட்ட வராது. இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.